இதுதான் நம்ம வந்து மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது. கிட்டத்தட்ட வந்து மைவி த்ரீ ஒரு எண்டு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கூகுள் நியூஸ்ல எல்லாம் வந்து வந்துருச்சு. அடுத்து லோ நம்ம லோக்கல் டிவிலெல்லாம் அடுத்தது வந்து இன்றைக்கி அதை டெலிகாஸ்ட் ஆயிரும். அதாவது நாம் வந்து என்றைக்கு இருக்கிறோம் அப்படின்னா மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மே ஒன்பதாம் தேதி வந்து இதை பற்றின இது பண்ணி மே இன்றைக்கி தான் அது வந்து நியூஸ் வெளியே வரப்போகுது. இன்றைக்கி நான் சொல்கிற இந்த பத்தாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் இன்றைக்கி அந்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டுருக்கலாம், இல்லை இப்போ கூட ஓடிட்டுருக்கலாம். நான் காலையில் நியூஸ் பார்க்கல, நான் கூகுள் நியூஸை வந்து பார்த்துட்டு அதுவும் ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் சேனல்லேருந்து தான் அவங்களும் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அடுத்தடுத்து எல்லாருமே வந்து அந்த செய்தியை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எல்லாருக்கும் வணக்கம், நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மைவி த்ரீ எம்டி ஃபாரம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து திரு சத்யானந்தம் வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்காரு. அதில் வந்து முதல்ல அவர் வந்து ஒரு புதிய தகவலாக என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த ஹப் ஓப்பனிங்கு அது இதெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன வந்து பேச வந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுடைய மைவி த்ரீ வந்து மதுரையில் ஒரு ஹப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், அடுத்தது சேலத்தில் ஓப்பன் பண்ணிட்டோம், அடுத்தது அங்கே வேறு ஊரில் பண்ணியிருக்கிறோம், அடுத்தம் அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இங்கே வந்து ஹப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் மைவி த்ரீ மாபெரும் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளே உலகின் நம்பர் ஒரு நிறுவனமாக, உலகின் முதல் நிறுவனமாக இது வர்றது அப்படிங்கிறது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை நோக்கி நம்ம மிக தீவிரமாக பயண பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அப்புறம் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த அப்கிரேடை வந்து நிறுத்தி வச்சுருக்கீங்க, அதாவது அப்கிரேடுனா புதிய நபர்களை உள்ளே கொண்டு வர்றது ஏன் நிறுத்தி வச்சுருக்கீங்க? இப்போ குரோம் மெம்பர்லாம் உள்ளே வர்றதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணும்போதே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஏன் அதை நிறுத்தி வச்சுருக்கீங்க, அதை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் இப்போ பல பேரினுடைய வேண்டுதலுக்கு இணங்க நாங்கள் என்ன பண்ணுறோம், மறுபடியும் அதை வந்து அந்த அப்கிரேடை வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ, யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், புதிய உறுப்பினராக சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார். இப்போது நிறையா பேர் இந்த மைவி த்ரீ வந்து பேமெண்ட்டை நிறுத்தி வச்ச அந்த காலத்தில் நாம் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருந்தோம். அப்போது கமெண்டில் வந்து சொன்ன விஷயந்தான் இது. என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மைவி த்ரீ வந்து ஓடி போயிடுவாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கேம் கம்பெனின்னு சொல்கிறீங்க, அது உண்மையாக இருந்தால் குரோம் மெம்பரை புதிதாக உள்ளே கொண்டு வரவங்களும் அவங்க ஏன் நிறுத்தணும்?
புதிதாக குரோம் மெம்பரை உள்ளே கொண்டு வருவதை அவங்க ஏன் ஸ்டாப் பண்ணணும், அதுலேருந்தே தெரியலையா அவங்க வந்து எவ்வளோ ஜென்யூனான கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் பேமெண்ட்டு ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நாளில் வந்து நம்ம போட்ட வீடியோவுக்கான ஒரு கமெண்ட்டில் வந்து இந்த ஒரு கமெண்ட் வந்து வந்திருந்தது. ஸோ வந்து இதில் என்ன நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, தேர்தல் காலத்தில் நம்ம வந்து பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறதோ எடுத்துகிட்டு வர்றதோ ரொம்ப ரிஸ்க்கு. அப்போது இதில் வந்து அக்கௌண்ட் வழியாக தான் அவங்க பணத்தை வாங்குறாங்க, அக்கௌண்ட் வழியாக தான் நமக்கு வந்து withdrawal கொடுக்குறாங்க. ஸோ withdrawal கொடுப்பது அக்கௌண்ட் வழியாக தான் வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஆனால் பணத்தை வாங்குவது அக்கௌண்ட் வழியாக மட்டுமே நடக்கலை, பணத்தை வந்து கேஷாகவும் கேரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது இங்கே நமக்கு ஒரு நிதர்சனமான ஒரு விளக்கமாக வருது. ஏன்னா எலெக்ஷன் டைமில் அவங்க என்ன பண்ண முடியாது, பணத்தை வந்து இங்கேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியாது. இப்போ நிறையா லீடர் இருக்கிறாங்க, லீடர்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எனக்கு வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொல்லிட்டு மைவி த்ரீ பற்றி தெரியாதவங்கெல்லாம் பேசி மார்க்கெட் பண்ணி அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, மைவி த்ரீ உறுப்பினராக உள்ளே கொண்டுட்டு வராங்க. இப்படி உள்ளே கொண்டுட்டு வந்து அவங்க பணத்தை பணத்தை வாங்குவாங்க இல்லையா? இப்போ பணத்தை வாங்குற பணத்தை அவங்க வந்து அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ண சொல்லி அக்கௌண்ட் வழியாக மட்டும் பண்ணியிருந்தால் இந்த தேர்தல் ஒரு பிரச்சனை இல்லை, தேர்தல் காலம் என்பது பிரச்சனை இல்லை, தேர்தல் அப்போது பறக்கும் படையர் அங்கங்கே சோதிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து பணத்தை கேரி பணத்தை வந்து கையிலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு இதுலேருந்து ஒரு தெளிவாகுது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அசோக் ஸ்ரீநிதி பேசும்போது சொன்னார், பணத்தை மூட்டையில் கட்டி எக்ஸல் வண்டியில் முன்னாடி வச்சு மேலே ஒரு துண்டை போட்டோ ஏதோ ஒரு துணியை போட்டோ மூடிட்டு அப்படியே வந்து டூ வீலர்லேயே ஏதோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிற மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அசோக் ஸ்ரீநிதியுடைய அந்த வாய்ஸ் ஓவர் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணோம் இல்லைங்களா? அதில் ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட் என்ன சொன்னாருன்னா, இப்போ தான் புரியுது இப்போ இவங்க எதுக்கு இத்தனை படா தோஸ்து வண்டி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா, படா தோஸ்து வண்டி வந்து அவங்களுடைய ஹப்பில் இருந்து பொருள் எடுத்துகிட்டு எங்கே போகும், அங்கங்கே உள்ள ஸ்டோருக்கு போகும். அங்கங்கே உள்ள அதாவது லீடர் ஏஜென்ட் யாருன்னு சொல்லலாம், இவங்கெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுற ஃபண்டை இவங்க எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த படா தோஸ்து வழியாக தான் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போயாகணும், அங்கேருந்து எடுத்து கொண்டு போய் ஆகணும். அப்போ தேர்தல் காலம்ங்கிறது அங்கங்கே பறக்கும் படையை நிற்பாங்க, சோதி சோதி சோதனை பண்ணும்போது அந்த பணமெல்லாம் சிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்தல் காலத்தில் அவங்க குரோம் மெம்பரை உள்ளே வரதையும் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க, குரோம் மெம்பருக்கு பணம் கொடுக்கறதையும் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து இது கிளியராக நமக்கு தெரியுது. அப்போது அந்த காலத்தில் ஏன் அவங்க வந்து இதை தவிர்த்தாங்கங்கிறது ரீசன் புரியுதுங்களா? அப்போது பணத்தை கேரி பண்ணுறதும் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. பணத்தை வந்து எல்லாருக்கும் கேரி பண்ணால் தானே அடுத்து எல்லாத்துக்கும் அனுப்ப முடியும். அடுத்தடுத்து குரோம் மெம்பர் வந்தால் தான், ஏற்கனவே அவங்களுக்கு வந்து குரோம் மெம்பர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ரெகுலராக கொடுக்கணும். ரிட்டர்ன்ஸ் ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து மெம்பர் கீழே வரணும். மெம்பர் கீழே வரணும்னா தேர்தல் காலத்தில் வசூல் பண்ணுற பணத்தை மெம்பர் உள்ளே வர ரெடியாக இருந்தாலும் கூட வசூல் பண்ணுற பணத்தை இங்கேருந்து இன்னொரு பக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு என்ன வேணும், கரெக்டான வந்து அந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். இப்போ தேர்தல் காலம் அப்படிங்கிறது அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு பணத்தை கேரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டையுமே ஸ்டாப் பண்ணுறாங்க. குரோம் மெம்பருக்கு பணம் கொடுக்கறதும் ஸ்டாப் பண்ணுறாங்க, குரோம் மெம்பருக்கு புதுசாக உள்ளே வரதையும் குரோம் மெம்பராக உள்ளே வரதையும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போது உள்ளே வந்தால் தான் பணம் கொடுக்க முடியும். ஏன்னா இவங்கக்கிட்ட வாங்கி தான் அவங்களுக்கும், அவங்கக்கிட்ட வாங்கி தான் இவங்களுக்கும், மே ஏற்கனவே வாங்கினவங்க கிட்ட தான் என்ன பண்ணுறாங்க, புதிதாக வாங்குறவங்க கிட்ட தான் ஏற்கனவே மெம்பராக இருக்கிறவங்களும் கொடுத்தே இருக்கிறாங்கங்கிறது இங்கே ஒரு டிக்ளேர் ஆகுதுங்களா. அப்போது தேர்தல் காலம் அப்படிங்கிறத அவங்க பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னது ஒன்று. இப்போது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அவங்க வந்து ஜூன் நாலு ஜூன் நாலு பத் பத்துக்கு அப்புறமும் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் அந்த பத்துக்குள்ள தேதிக்குள்ளேயே ஏதோ ஒரு பேமெண்ட்டு அந்த தேதிக்குள்ளே அவங்க பேமெண்ட் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கப்படுறாங்க. ரிலீஸ் பண்ணுறது பண்ணுறதுங்கிற ப்ராசஸை அவங்க பண்ணணும் அப்படின்னா மெம்பர் உள்ளே வரணுமே. ஏன்னா பணம் இல்லை, மெம்பர்ஸ் உள்ளே வந்தால் தான் அவங்க பணம் கொடுக்க முடியும். ஏன்னா இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் பொருள் விற்பனையாகி கோடி கோடியாக அந்த பொருள் விற்பனை மூலியமாக, அதாவது கன்சியூமர் மூலியமாக அந்த பொருள் அழியுது, வாங்குறாங்க, அன்றாட தேவைக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்க, அது மூலியமாக பொருள் வந்து பெரிய அளவில் அழியுது, அதில் வருமானம் வருது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா வாங்குறவங்கெல்லாம் தூக்கி அந்த பொருளை அப்படியே வச்சுக்கிறாங்க. ஏன்னா அது அது வந்து நாற்பது டப்பா ஹெர்போ கேப்சூல் வாங்கி என்ன பண்ண போகிறாங்க, அப்படியே வாங்கி வச்சுக்கிறாங்க. இதுதான் அடுத்தது என்ன அவர் இன்னொரு அப்டேட் சொன்னார்னு அந்த வீடியோவில், இதுக்கப்புறம் வரவங்களுக்கு நம்ம ஹெர்பா கேப்சூல் கொடுக்க போகிறதில்ல, அப்புறம் வேறு ஏதோ ஒன்று கொடுக்க போகிறோம், அதுவும் வந்து எல்லாமே இயற்கை சார்ந்தது தான், உணவு வகை சார்ந்தது தான், அது வந்து யாரும் எதுவும் குறை சொல்ல முடியாது, அதோடைய பலன் அபரிமிதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சப்ளிமெண்ட்ரி மாதிரி தான். சப்ளிமெண்ட்ரிங்கிறது விருப்பப்பட்டு நம்ம எடுத்துக்கலாம். அன்றாட தேவைக்கு நம்ம சாப்பிட்டா தான் உணவே, உணவு சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியுங்கிற மாதிரியான ஒரு அடிப்படை தேவை இல்லாதப்போ சப்ளிமெண்ட்ரிங்கிறது எல்லாரும் எடுக்க மாட்டாங்க, விருப்ப விருப்பப்பட்டவங்க எடுப்பாங்க. ஏன்னா முதல்ல மைவி தீரில் வரவங்க வந்து நான் அகைன் அகைன் சொல்கிறது என்னென்னா, வரவங்க எல்லாருமே இதில் லாபம் வரும், பர்தராக வருமானம் வரும்னு தான் உள்ளே வராங்களே எல்லாமே, இதை வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ்வேங்கிற மாதிரியான ஒரு நிலையில் யாரும் உள்ளே வரல. அப்போது பொருள் அங்கே அதிகமாக தீராது, கன்சியூமர் பொதுமக்கள் போய் வாங்க மாட்டாங்க. அடுத்தது ப்ரோ மெம்பர் மாதிரியோ மற்ற மெம்பராக உள்ளவங்க தான் இந்த பொருளை வாங்க முடியும், அதை மூலியமாக தான் அவங்களுக்கு வருமானம் வரும், அதை வச்சு தான் அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலை வ வந்துருச்சு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, பேமெண்ட்டை பற்றி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நைஸாக உள்ளே கொண்டு வந்து எல்லாரும் கேட்டாங்க, ஏன் அப்கிரேடை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அப்கிரேடை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், எல்லோரும் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஃபண்டை உள்ளே கொண்டு வரத்துக்கு உண்டான ஒரு அடுத்த கட்ட நகர்வை அவங்க நகர்த்துறாங்க அப்படிங்கிறது அந்த ரெண்டு வீடியோலையுமே எம்டி வந்து கடைசியாக பேசியிருந்தார். அந்த வீடியோலையே நமக்கு தெளிவாக தெரியுது இல்லைங்களா. அப்கிரேடு வந்தால் தான், அடுத்தவங்க கிட்ட பணம் வந்தால் தான் ஏற்கனவே உள்ளவங்களுக்கு என்ன பண்ண முடியும், புதிதாக வரவை வைத்து தான் பழைய அன்பர்களுக்கு பணத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது நமக்கு இதில் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை நான் சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து சரி இவங்க என்னென்ன அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க பண்ணட்டும், பண்ணுறதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அவங்களோட அப்டேட் அப் அப்கிரேட்லாம் அது அப்டேட்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நான் வந்து வேறு டாபிக் கான்ச கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு புதிய செய்தி வந்திருக்கு. நிறைய பரபரப்பாக அந்த செய்தியெல்லாம் வந்து கூகுள் நியூஸ்ல எல்லாம் வந்து வந்துருச்சு. அடுத்து லோ நம்ம லோக்கல் டிவிலெல்லாம் அடுத்தது வந்து இன்றைக்கி அதை டெலிகாஸ்ட் ஆயிரும். அதாவது நாம் வந்து என்றைக்கு இருக்கிறோம் அப்படின்னா மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மே ஒன்பதாம் தேதி வந்து இதை பற்றின இது பண்ணி மே இன்றைக்கி தான் அது வந்து நியூஸ் வெளியே வரப்போகுது. இன்றைக்கி நான் சொல்கிற இந்த பத்தாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் இன்றைக்கி அந்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டுருக்கலாம், இல்லை இப்போ கூட ஓடிட்டுருக்கலாம். நான் காலையில் நியூஸ் பார்க்கல, நான் கூகுள் நியூஸை வந்து பார்த்துட்டு அதுவும் ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் சேனல்லேருந்து தான் அவங்களும் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அடுத்தடுத்து எல்லாருமே வந்து அந்த செய்தியை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த செய்தி என்னென்னா, நம்ம கோவை மாநகர காவல் பத்திரிகை செய்தி அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கோவை மாநகர காவல்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மைவி த்ரீக்கு வந்து ஒரு தடை விதிச்சிட்டாங்க. மைவி த்ரீ வந்து யாரும் வந்து அதில் ஃபர்தராக பணம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அவங்க வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்ரு இப்போது நான் இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு அந்த லெட்டரை வந்து நான் உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். ஆனால் இப்போ லெட்டரை படிக்கிறேன். என்ன அந்த லெட்டரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மைவி த்ரீ ஆட்ஸ் என்ற நிறுவனத்தின் சக்தி ஆனந்தன் மற்றும் பிற உறுப்பினர்கள் மீது கோவை மாநகர குற்றப்பிரிவில் இவ்வாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் Price Chits and Money Circulation Schemes Banning Act nineteen seventy eight அப்படிங்கிற அந்த சட்டத்தின் கீழே the Banning of Unregulated Deposit Schemes Act two thousand nineteen உள்ள சட்டப்பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சக்தி ஆனந்தன் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கின் தன்மை காரணமாக தற்போது வழக்கானது பொருளாதார குற்றப்பிரிவியலுக்கு மாற்றப்பட்டு அத்துறையின் விசாரணைக்கு கீழ் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் சொல்கிறாங்க. அடுத்தது படிக்கிறேன். மேலும் மேற்படி நிறுவனத்தின் ஹெர்பல் மற்றும் உணவுப் பொருட்களை சப்ளை செய்த சித்தா ஹெர்பல் அண்டு ஃபுட்ஸ் என்ற பெயரில் நிறுவனம் நடத்தி வந்த எஸ் வி விஜயராகவ் என்பவர் மீது போலியான முனைவர் படிப்புச் சான்றுடன் மேற்படி பொருட்களை தயாரிக்க உரிமம் பெற்றுள்ளதாக மோசடியில் ஈடுபட்டவர் மீது கோவை மாநகர குற்றப்பிரிவில் இவ்வாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் பிப்ரவரி மாதம் வழக்கு தொடரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது, மைவி த்ரீ ஆட்ஸ் என்ற நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மற்றும் அதற்கு ஹெர்பல் மற்றும் உணவுப் பொருட்களை அனுப்பி அனுப்பிய நிறுவனத்தின் உரிமையாளர் ஆகியோர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட சட்டப்படியான நடவடிக்கைகள் தவிர மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்திற்கு ஆதார ஆதரவாக ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட உள்ளிட்ட காரணங்களுக்காகவும் மற்றும் அந்நிறுவனத்தின் சார்பாக தனிநபரை மிரட்டியதாக வந்த புகார் மீதும் அந்நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மற்றும் அந்நிறுவனத்தின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் மீது கோவை மாநகரில் உள்ள சி டூ பந்தயச்சாலை, சிஇ ஒன் சிங்காநல்லூர் மற்றும் இ டூ பீளமேடு ஆகிய காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் கூறப்பட்டுள்ள வழக்குகள் அனைத்தும் புலன் விசாரணையில் உள்ளது. இச்சந்தர்ப்பத்தில் மேலே கூறப்பட்டுள்ள குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுத்துள்ள இந்நிறுவனத்தின் பெயரிலும் அல்லது இந்நிறுவனத்தின் கிளை நிறுவனம் என்ற பெயரிலும் தனிநபர்கள் முதலீடுகள் செய்வதாகவும், அத்தகைய முதலீட்டை வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்னரும் மேற்படி நிறுவனம் சட்டவிரோதமாக வசூலிப்பதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்களாக பரவுவதாக தெரிய நேரிடுகிறது. மக்கள் அனைவரும் குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள மற்றும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள மேலே கூறியுள்ள நிறுவனத்தில் முதலீடு செய்யலாம் என்ற தகவலை தகவல் வந்தால் அது சட்டவிரோதமானது மற்றும் மோசடியானது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கோவை மாநகர காவல்துறை சார்பில் அறிவுறுத்துகிறது. மேலும் பொதுமக்கள் தங்களது கடும் உழைப்பில் ஈட்டிய பணத்தையும் தங்களது சேமிப்பையும் எதிர்கால திட்டம் கருதி ஏதேனும் நிறுவனத்தில் அல்லது தொழிலில் முதலீடு செய்யும் நோக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் அத்தகைய தொழில் அல்லது நிறுவனங்கள் குறித்த விவரங்களை மத்திய மாநில அரசுகளின் சம்பந்தப்பட்ட துறைகளால் வெளியிடப்பட்டுள்ள அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை வழிகாட்டுதல்களை பற்றி நன்கு தெரிந்து கொண்டு செயல்படுமாறும், பொதுமக்களை பல்வேறு வகையில் ஏமாற்றும் வகையில் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத அரசு அறிவுறுத்தியுள்ள நெறிமுறை நெறிமுறைகளுக்கு மாறாக சட்டத்திற்கு புறம்பாக கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து மோசடி மோசடியில் ஈடுபடும் நிறுவனங்கள் குறித்து உள்ளூர் காவல்துறையினர் சார்பாக வெளியிட்டுள்ள எச்சரிக்கைகள் அல்லது அறிவுரைகளை அறிவுரைகளை ஆகியவைகளை நன்கு தெரிந்து கொண்டு கவனமாக விழிப்புடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவை மாநகர காவல்துறையிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு நோட்டீஸை வந்து அவங்களுடைய லெட்டர் பேர்லேயே என்ன பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாம் மக்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிறையா ஸ்கேம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம. ஏன்னா மக்களுக்கு வந்து இது ஸ்கேம், இது வந்து நம்ம நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றாக திரளி யார்கிட்ட போய் நிற்பாங்க? காவல்துறை கிட்ட தான் போய் நிற்பாங்க. அவங்களை ஏமாற்றிட்டாங்க, எப்படியாவது உடனே கைது பண்ணுங்க, உடனே அவரை வந்து அவர்கிட்ட எங்கள் பணத்தை மீட்டு கொடுங்க, நான் வந்து இவ்வளோ சிரமப்பட்டு இந்த பணத்தை போட்டேன், கடன் வாங்கி போட்டேன், நகை வச்சு போட்டேன், லேண்டு விற்று போட்டேன், அடமான அதை அடமானம் வச்சு போட்டேன், இங்கே வாங்கி போட்டேன், அங்கே வாங்கி போட்டேன்னு இப்படி நிறையா வந்து நமக்கு என்ன வரும், நிறையா வந்து மக்கள் வந்து அங்கே போய் போராடுவாங்க, இல்லை அவங்க வேண்டுவாங்க, மனு கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். எப்போவுமே வந்து நமக்கு முன்னாடியே நமக்கு அந்த ஒரு ஒரு பக்க விளைவு வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு செயலை நாம் திருத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. அந்த ஒரு அவேர்னஸை மக்களுக்கு கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், தொடர்ந்து விடாமல் இந்த மாதிரியான செய்திகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆனால் நமக்கு நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் சில கமெண்ட்லாம் படிக்கவே முடியாது. அது மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ரெகுலராக வந்து போட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பெருசாக பொருட்படுத்துறதில்ல. நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற நோக்கோடு செயல்படும் போது அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா இதில் மக்கள் ஒரு ஒரு தரப்பு ஒரு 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 சிறிய அளவு மக்களாவது இதை வந்து பாதுகாக்கப்படுறாங்க, இதில் போய் மாட்டலை, அவங்களுடைய பணம் வந்து பறிபோகலை அப்படிங்கிறது தான் வந்து இதில் நடக்குது. அப்படிங்கும்போது அதை விட நமக்கு வந்து பெரிய சந்தோஷமோ பெரிய பெனிஃபிட்டோ இருக்க முடியாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் நம்ம தொடர்ச்சியாக இது மாதிரியான வீடியோஸ் எடுத்து போடுறோம். ஸோ மக்கள் கவனமாக இருங்க. யாராவது வந்து உங்களுடைய லீடரோ இல்லை பக்கத்தில் உள்ள ஸ்டோரிலோ, அதாவது அங்கங்கே ஸ்டோர் வச்சுருக்காங்க இல்லையா, ஸ்டோரை சார்ந்தவர்களோ இல்லை மைவித்திரியே உடைய நபர்களோ யாராவது வந்து உங்களுக்கு மார்க்கெட் பண்ணி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி லோக்கல் காவல் நிலையத்துக்கு போங்க, இல்லை என்ன பண்ணுறீங்க ஏதாவது வகையில் வந்து இது வந்து சரியா உண்மையாகவே வந்து நம்ம பண்ணலாமா கூடாதான்னு சொல்லிட்டு இந்த மைவி த்ரீ பற்றி மட்டும் இல்லை, இது மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாதீங்க, உடனே அதை நம்பி உள்ளே போகாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் அது வந்து ஸ்டடி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் வந்து அரசுக்கு இது வந்து உண்மையிலேயே அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்பரான ஒரு வழியை, ஒரு முறையை, ஒரு பதிவு இது போன்ற விஷயத்தெல்லாம் பண்ணி அவங்க பண்ணுறாங்களா, இப்படி இதை பண்ண முடியுமா பண்ண முடியாதாங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தங்க வேடா மவுத்தில் சொல்கிறாங்கிறத மட்டும் நீங்கள் நம்ப வேண்டாம். எல்லாமே ஸ்டடி பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. இன்னும் சொல்ல போனால் போகாமல் இருக்கிறது கூட நமக்கு ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது. போய் நம்ம நஷ்டம் அடைஞ்சு அதுக்கப்புறம் மன உளைச்சலுக்கு ஆளாகி அதுக்கப்புறம் நிறையா நம்ம வந்து கடனாளி ஆகி அந்த கடனை கட்ட முடியாமல் நிறையா நம்ம வந்து அதுக்காக சேர்த்தும் நம்ம உழைக்க வேண்டியதாகி நிறைய கஷ்டங்களை சந்திப்பதற்கு இப்போ நாம் இருக்கிற ஸ்டேஜ்லேயே கூட என்ன பண்ணிக்கலாம், இருந்துக்கலாம். நம்ம வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே போய் பெரிய லாபம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதையும் இழந்து விட வேண்டாம். நம்ம பொருளாதாரத்தில் உயரணும், வாழ்க்கை தரத்தில் உயரணும், நம்ம பசங்கள்லாம் படித்து எல்லாருமே வந்து சமுதாயத்தில் பெரிய இடத்துக்கு வரணும். அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு உண்டான வேறு நல்ல ஒரு நியாயமான வழி என்ன இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே ஒரு கன்சியூமரை வந்து கன்சியூமர் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு அத்தியாவசிய தேவையை நோக்கி ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது என்றைக்குமே அது அழியாது. அப்போது அதை நோக்கி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு மேனுஃபேக்சராக மாறணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ட்ரேடராக மாறணும்னு நினைக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலும் அதுக்கு நிறைய ஆயிரம் வழிகள் இருக்குது. இது மாதிரியான ஒரு கவர்ச்சிகரமான ஒரு ஆஃபரை நம்பி தயவு செய்து உள்ளே போக வேண்டாம். இதுதான் நம்ம வந்து மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது. நம்ம கருத்துப்படி கிட்டத்தட்ட வந்து மைவி த்ரீ ஒரு எண்டு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுல நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ பணம் தெரிஞ்சும் நீங்கள் இதுக்கப்புறம் போட வேண்டாம். பணம் போட்டவங்க என்னென்ன அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.